ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
Welcome to
welcome to my channel Nishiga vlog.
ம் இன்னைக்கு
இன்னைக்கு என்ன பார்க்க போனா,
மாமா வீட்டுக்கு
மாமா வீட்டுக்கு போறோம்.
போகிறோம். போகலாமா?
போகலாமா?
வாங்க.
வாங்க.
இப்போ போய் ரெடி ஆகிட்டு வந்துடுறோம்.
இப்போ போய் ரெடி ஆகிட்டு வந்துடுறோம். நாங்கள் நாங்கள் இப்போ ரெடி ஆகிட்டோம், போக போகிறோம்.
நாங்கள் இப்போது ரெடி ஆகிட்டோம், போக போகிறோம். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னா பைபாஸில் போயிட்டுருக்கோம். என்னடா வீடியோ எடுத்து வீட்டிலேருந்து கிளம்புனதெல்லாம் போடலையேன்னு நினைப்பீங்க. போட முடியல, ஏன்னா நைட் ஆகிடுச்சி. நாங்கள் நைட்டில் தான் கிளம்ப வேண்டியதாயிட்டு, அதனால் போட முடியல. எங்கே போயிட்டுருக்கோன்னா எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். ஏன்னா தம்பிக்கு வந்து கல்யாணம் வச்சதுனால பத்திரிக்கை வச்சு சாமி கும்பிடணும், நீங்கள்லாம் வரணும் அப்படின்னு அம்மா கூப்பிட்டாங்க. அதனால் நாங்கள் இப்போ கிளம்பி போயிட்டுருக்கோம். இப்போ நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். நாங்கள் வரத்துக்குள்ளே சாமியெல்லாம் கும்பிட்டாங்க. ஏன்னா மெயினாக நாங்கள்லாம் இருக்கணும்னு ஆசைப்பட்டாங்க அம்மா. அதுக்குள்ளே அவங்க சரி மணி ஆகிடுச்சி சாமி கும்பிட்டாகணுன்னு கும்பிட்டாங்க. இதுதான் அப்புறம் இன்விடேஷன். இது வந்து சிம்பிளாக ஃப்ரெண்ட்ஸுங்க கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த இன்விடேஷன் அடிச்சிருக்காங்க. நல்லா இருக்குங்களா? நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. பாய்.